வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஏற்கனவே நாம வந்து அந்த நாற்பத்தி ஒண்ணு அதிகாரத்துல வந்து நான்கு குறள்கள் வந்து நாம பார்த்துட்டோம். இப்போ வந்து நாம ஐந்தாவது குறள் பார்க்க வேண்டும். இந்த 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 குறள்கள்லாம் இந்த கல்லாமையில எல்லாம் ரொம்ப நுட்பமான விஷயங்கள் வந்து எல்லாம் பார்க்கறதுக்கு வெளியே பார்க்கறதுக்கு கல்லாதவர்கள் கற்றவர்கள் இவங்க இவங்களும் என்ன கல்லாதவர்களும் பல அவங்களுக்கும் சில சிறப்புகள் இருக்கத்தானே செய்யுது. அவங்களும் அப்படிதான் வந்து பல இதுகளை பேசுறாங்க வைக்கிறாங்க. அதனால அவங்களும் கொஞ்சம் ஆற்றல் உடையவர்களா இருக்கிறாங்க. இப்படிங்கிற மாதிரிலாம் இதெல்லாம் வந்து இருந்தாலுமே அந்த சில நுட்பங்கள், அது கற்றவர்களா கல்லாதவர்களா, அவர்கள் எப்படி வந்து அவங்களுடைய அவங்களுடைய ஆற்றல் வந்து கற்றவர்களிடத்திலே எப்படி இருக்கும், அது கல்லாதவர்களிடத்திலே. கற்றவர்களுடைய ஆற்றல் அளவுக்கு வந்து கல்லாதவர்களும் ஆற்றல் உள்ளது மாதிரி தெரியும். ஆனா வந்து அவங்க வந்து அந்த காரியத்தை செய்யற மாதிரி கல்லாதவர்கள் வந்து செய்ய முடியாது. அதுலதான் இந்த ஐந்தாவது குறள்ல வந்து நீங்க வந்து அதை பார்க்கும்போது கல்லா ஆஹ் கல்லா ஒருவன் தகமை, அது படிக்காத ஒருவனுடைய சிற சிறப்புக்கெல்லாம் தகமை, கல்லா ஒருவன் தகமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். இதுதான் இந்த ஒரு வித்தியாசம்தான் கற்பவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும். கல்லா ஒருவன் தகமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். ஏன்னா இந்த தகமை அப்படிங்கிறது வந்து இந்த ஒட்பம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பல சிறப்புகள் சொன்னாங்கல்ல. அந்த நம்ம அதுல அதுல அதே மாதிரி இதுலயும் வந்து தகமை அப்படிங்கிற அந்த இதுக்கு வந்து நாமளும் வந்து பல சிறப்பான குணங்கள் அடங்கிய அதுதான் தகமை. அப்போ இந்த கல்லா ஒருவனுக்கும் வந்து தகமைங்கிறது வந்து அவங்க தகமையில அவங்களுக்கும் அந்த தகமை இருக்கு. ஆனா அவங்க வந்து தலை பெய்து தலை பெய்து அப்படிங்கும்போது அவங்களால வந்து தலை பெய்து சொல்லாட சோறு போடும். அவங்க வந்து தலை பெய்து அதை வந்து ஒரு ஒரு விஷயத்துல ஒரு ஒரு கருத்து மோதல்கள்ல அல்லனா வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள்ல அவங்க வந்து நான் வந்து என்னால வந்து சொல்லாட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லாடுவாங்க. ஆனா அந்த தலை பெய்து சொல்லாட அப்படி அவங்க எத்தனிக்கும் பொழுது அது சோர்வுபட்டு முடியாது. அதை முழுக்க எடுத்துட்டு இழுத்துட்டு போக முடியாது. அவங்க என்னதான் இருந்தாலும் அந்த கல்லாதவர்கள் தான் அவங்க. அந்த உள்ள நுட்பங்களுக்குள்ளாம் வந்து அவங்க வந்து ஒரு கற்றவன் வந்து அந்த நுட்பங்களை வந்து அவன் வந்து எடுத்து சொல்ற மாதிரி இந்த கல்லாதவர்கள் வந்து சொல்ல முடியாது. அதாவது அதனால்தான் அவர் சொல்றார், தலை பெய்து நீங்க வந்து வந்து சொல்லணும்னே நினைச்சு அதுக்கு வந்து தலைமையிலேயோ அல்லது ஒரு அந்த தலை பெய்து அப்படிங்கிறதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு காரியத்துல கொஞ்சம் ஒரு ஒரு வெற்றியோட ஒரு சக்சஸ்ஃபுல்லா அவங்க வந்து அந்த காரியத்தை நாங்க செய்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அது இருந்தாலும் கூட அது வந்து அவங்களால அவங்க சொல்ல ஆடும் பொழுது அவங்களால் முழுமையாக செயல்படுத்த முடியாது. அந்த முழுமையாக அந்த கருத்து மக்களுக்கு வந்து அந்த ஒரு திருப்தியான அந்த அந்த எடுத்துக்கொண்ட அந்த வழியில வந்து மக்களுக்கு வந்து திருப்தியான ஒரு வழியை வந்து தெளிவாக வந்து அவங்களால கொடுக்க முடியாது. அவங்க நினைப்பாங்க, ஆனால் அவங்க சொல்ல ஆடும் பொழுது அது சோர்வு பெற்று முடியாது.
இதுதான் வந்து அந்த நுட்பம். எல்லாம் என்னமோ எல்லாம் ஒண்ணு போலதான் தெரியும். இப்போ வந்து எல்லாமே வந்துகிட்டு எல்லாம் ஒண்ணுதானே, எல்லாம் ஒண்ணுதானே, எல்லாரும் ஒண்ணுதானேன்னு இப்போ வந்துகிட்டு ஒரு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி எல்லாம் ஒண்ணுதானே அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு நுணுக்கமா வந்து நாம வந்து கவனிக்க மாட்டோம். கல்வி, கற்றல், கல்லாமை அப்படிலாம் வந்து ஒவ்வொன்றும் இருக்குன்னா அதுக்கு அவ்வளவு வேறுபாடு.
செய்திகளை
அதனால தான் வந்து இந்த கல்லாமையில இந்த ஐந்தாவது குறள்ல வள்ளுவர் இந்த கல்லாதவர்கள் அவங்களால வந்து ஒரு ஒரு சோர்வு இல்லாம, கூட திருவள்ளுவர் வந்து அந்த ஆஹ் பேச்சுக்களை பற்றி சொல்லும்போது சொல்லணும்ல, சோர்வில சோர்வு இல்லாத அவனுக்கு வந்து அந்த சோர்வு வந்து வராது. ஆனா ஏன்னா அவனுக்கு ரிசர்வாயர்ல வந்து நிறைய இருக்கு, அங்க வந்து ஒண்ணும் இல்லை, இந்த ரிசர்வாயர்ல வந்து நிறைஞ்சு இல்லை. அப்போ அந்த சோர்வு வந்து வந்துடும். தண்ணியை வந்து பெரிய ஒரு ட்ரம்ல ஏற்றி வச்சிருக்க தண்ணி குறைஞ்சு போச்சுன்னா அது எப்படியே வந்து அந்த தண்ணியை வந்து நிரப்பி நிரப்பி நம்ம வைக்கல அப்படின்னாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த நிரம்பு இந்த அதெல்லாம் குறைஞ்சவொன்னே அப்படியே புஷ்ஷுன்னு போயிருது இல்லை. அது மாதிரி வந்து இது வந்து சோர்வு. அதனால்தான் இந்த இதை இவ்வளவு சொல்றேன். சரி, இந்த அடுத்தால என்ன சொல்றாங்க, அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.